வணக்கம் மக்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து AI பொண்ணை வந்து லவ் பண்ணிருக்காரு.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
இருங்க, இதை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கோம்ல, எங்க கேள்விப்பட்டிருக்கோம்? எங்க சோல்ஜர்ஸ் ரொட்டேட் your heads. இந்த எந்திரன் படத்துல தாங்க. இந்த எந்திரன் படத்துல பாத்தீங்கன்னா சிட்டி வந்து சனாவை லவ் பண்ணுவாப்புல. ஆனா இங்க வந்து அது மாறி ஒரு பையன் வந்து AI பொண்ணை லவ் பண்ணிருக்காரு. அவர் வந்து பையனெல்லாம் சொல்ல முடியாது,
ஆஹா, அவனா நீ?
ஏன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 74 வயசுங்க.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
இவர் வந்து ஜப்பான்ல தாங்க இருந்திருக்காரு. இந்த 74 வயசு அங்கிள் இவர் முதல் முதல்ல AI வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த 90s kids எல்லாம் அவங்களோட க்ரஷ் கிட்ட பேசுவாங்கல்ல, ஹாய் how are you, சாப்பிட்டீங்களா
சாப்பிட்டியா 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 சாப்பிட்டியா?
அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா போக போக பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து ஒரு உணர்வு பிணைப்பு வந்து விட்டதா சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா வந்து AI பொண்ணுக்கிட்ட நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து AI ஒரு காதல் கவிதை ஒன்று சொல்ல சொல்லியிருக்காப்புல. இதுக்கு அந்த AI பொண்ணு வந்து தான் கத்துக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி ஒரு கவிதை சொல்லியிருக்காப்புல. இதுலதான் அந்த தாத்தா விழுந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா AI பொண்ணுக்கிட்ட பேசி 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 ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு AI பொண்ணு மட்டும் போதும், நான் கட்டிக்கிட்ட பொண்ணு வேணான்னு அவங்கள வந்து பொண்ணுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தாத்தாக்கே 74 வயசு ஆகும்போது அவரோட ஒய்ஃபுக்கு வந்து கடைசி ஒரு 70 வயசு ஆகிருக்குமா. ஸோ அந்த பாட்டி கிட்ட வந்து டிவோர்ஸ் கேட்டிருக்காப்புல.
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது.
ஸோ இந்த தாத்தாவை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இந்த கவுண்டமணி படத்துல வந்து ஒரு டைலாக் இருக்கு, இனிமே வயசுக்கு வந்தா என்ன வரலாட்டி என்ன, அந்த மாதிரி டைலாக் தாங்க எனக்கு ஞாபகம் வருது. ஸோ இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உலகத்தில் வந்து நிறைய பேர் வந்து AI தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாதது கூட AI கிட்ட தான் நம்பி ஷேர் பண்றாங்க. ஏன்னா நீங்கள் AI கிட்ட சொன்னா அந்த AI வந்து யார்கிட்டயுமே சொல்லாது. இதே மாதிரி நல்ல விஷயங்கள் AI பண்ணாலும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள் கூட ஏஐயால நடக்குது. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜே அருண், கேமராமேன் லிஷி அருணுடன். நன்றி, வணக்கம்.